ஏன் ஒரு மனைவியானவன் திசை திருப்பப்பட்டிருக்கான்னு கூட தெரியாதா? இவன் போத்திபார் ஆவி, இவன் வர்றது தின்றது போகிறது, வர்றது தின்றது போகிறது, வர்றது தின்றது போகிறது. அது சந்தேகப்படுங்கன்னு சொல்ல, பேசுகிறது பழகிறது எதுவுமே கிடையாது. கொஞ்ச நேரம் வாக்கிங் போகிறது, வாக்கிங் போகிறப்ப கூட காதில் ஏதோ வச்சுக்கிறது, பாட்டு கேட்டுக்கின்னு. அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ கோளாறு. ஷூ வாண்டி 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க. அது வாக்கிங் சூட்டெல்லாம் கரெக்டாக இருக்கும், ஆனால் பாட்டு கேட்டுக்கினே போகிறது. சரி, மனைவியும் கையில் பிடிச்சின்னு அது கூட பேசினே போகிறேன். அது பேசினா அவ்வளோதான், அது தொல்லை தாங்க முடியாதானே நானே காதில் இதை வச்சுன்னு வரேன்றான். சரி, வெளியில் வாக்கிங் போகலையே, ஏன்டா வாக்கிங் போகல பார்த்தா உள்ள த்ரெட்மில் வாங்கி வச்சு நான் நடக்கிறேன், அதுலேயும் இப்படி தான் காதில் வச்சு பால்கனி பக்கத்தில் போட்டுன்னு இவர் நடக்கிறது மற்றவங்களும் பார்க்கணும். இது பால்கனிலேருந்து இவர் வர போகிறவங்களெல்லாம் பார்த்துக்கின்னு இவர் நடந்துன்னு இருக்கிறார். அது எவ்வளோ வேகமாக வைக்கிறியோ அவ்வளோ ஓட வைக்கும், எவ்வளோ குறைய வைக்கிறியோ அதை ஓட வைக்கும். எந்திரங்கள் உன்னை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது கூட தப்பு இல்லை. சரி, நவீன காலம், டிஜிட்டல் வேர்ல்டு, தப்பு கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணுற சந்தோஷம். இது என்ன காதில் கவனம் எல்லாம் எங்கே இருக்குது? அப்போ அந்த அம்மா காப்பி போட்டு கொடுக்கறதுக்கு, சோறாக்கிறதுக்கு, அதுக்கு சமயக்காரிக்கு மட்டுமா, அல்ல சரீர தேவைகளுக்கு மட்டும்தானா? இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன, 15 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் இந்த கூக்குரல் பெருசாக இருந்தது பெண்கள் வட்டாரத்தில். இதுக்கு மட்டும்தானா நாங்கள்? இப்போல்லாம் யாரும் கவலைப்படுறதில்லை. ஆமாம், அந்த மாதிரி ஒரு செல்ஃபி எடுத்து சமூக ஊடகங்களில் போடுது, 10 பேர் 100 1000 பேர் லைக் கொடுக்குறான். நம்ம உயிர் கொடுத்து பிரசங்கம் பண்ணி போடுறோம், உங்களுக்கு தெரியும் வியூஸ் எவ்வளோன்னு. அதில் ஒருத்தன் I love யூன்னு போடுறான், நைஸ் பியூட்டிஃபுல் அது இதுன்னு போடுறான். புருஷன் வந்து வெக்கமே இல்லாத சொல்கிறான், ஏ ஃபேஸ்புக்கில் பார்த்து உனக்கு இவ்வளோ லைக் வந்திருக்குது, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறான், இவ்வளோ ஃபாலோயர்ஸ் வந்திருக்கிறான், ஊடகங்களுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ வயசான ஒருத்தர் சொன்னார், அந்த காலத்துலலாம் என் பெஞ்சாதி ஒருத்தன் பார்த்தானோ அவனை போய் வெட்டிட்டேன் ஐயா நான். இன்னொருத்தர் சொல்கிறாரு, அவரோட ஃப்ரெண்டு, நீ ஆம்பளடா நீ அப்படின்னாரு. நான் என்ன சொல்கிறது, தந்தானை துதிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு அப்படியே நைஸாக இங்கேருந்து கலந்துட்டேன். நம்ம இதெல்லாம் விவாத பொருளாக எடுத்து பேசும் பொருளெல்லாம் எடுத்துலாம் பேச முடியாது. ஆனால் சொல்லுகிறதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு உறவு முறைகள் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற பொழுது அதனுடைய அருமை தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா உபகாரங்களும் கிடைக்கும், உறவுகள் கிடைக்காது. முதல் திருமணம் தக்க வைத்துக் கொள்ளுங்க, அது பெரிய பாக்கியம்.